அஷோ, நான் தான் சொல்றேன்ல, விடு.
இல்ல பரவாயில்ல, நான் பண்றேன்.
வேண்டா ரேணு, சொன்னா கேளு. காலெல்லாம் அமுக்காத, எனக்கு கூச்சமா இருக்கு, விடு.
இல்ல, இந்த மாதிரி நேரத்துல திடீர் திடீர்னு காலு சுண்டி இழுத்துக்கும். இப்படி புடிச்சு விடுறதுனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது.
அதெல்லாம் சரிதான், நீ விடு, நான் பாத்துக்கிறேன், விடு.
சைலண்ட். இப்படி எது பண்ணாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி தானே போன இடத்துல மயங்கி விழுந்தீங்க.
நீ கோவில சொல்றியா? இது பாரு, அதை சாப்பிடாம அடி பிரதர்ஷனம் பண்ணதுனால மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. மயக்கம் போட்டதும் ஒரு வகையில நல்லதாச்சு. நடந்திருந்தோன்னா நேருக்கு நேர் ponni ஆண்டிய பார்த்திருப்போம். கழுத்துல தாலி பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும்.
மயக்கம் போட்டு விழுந்ததை மட்டும் இல்ல, இந்த உடம்போட ஓடி வந்து அந்த நேரத்துல தாலிய மறைக்க நான் பட்ட பாடு இருக்கே.
Thank you.
நீங்க கும்பிடுற சாமி உங்களுக்கு எப்பவுமே நல்லதை தான் பண்ணும்.
வேணா, ஏதாவது சொல்லணும்னு சொல்லி உளர்னா அப்படியே குத்திடுவேன். போய் யாருன்னு பாரு.
ம்.
வாங்க சந்துரு.
ம். கோயிலுக்கு போனியா?
ம் ம் ம். ஏன் ஆண்டி சொன்னாங்களா?
எங்கேயும் வெளியே போகாதன்னு நான் சொன்னேன்ல, அதை கேட்காம ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற? ஏதாவது பேசு பாரதி, உங்ககிட்ட தானே கேட்குறேன்.
கோவிலுக்கு போனது ப்ராப்ளமா இல்ல அங்க ஆண்டியை பார்த்து பேசினது ப்ராப்ளமா? அத சொல்லுங்க முதல்ல.
உண்மையை சொல்லணும்னா ரெண்டுமே தான்.
சாரி, கோவிலுக்கு போனது தப்பா நினைக்கல. ஆனா போன இடத்துல உங்க அம்மாவை பார்த்தது தப்புதான். ஆனா நானும் யாரையும் பாத்திரக்கூடாதுன்னு நினைச்சு ரொம்ப கவனமா தான் இருக்கேன்.
பாரதி, உன்னை பார்க்க கூடாதுங்கிறத விட உன் கழுத்தில் இருக்கிற தாலிய.
ஒரு நிமிஷம், அத பத்தி எந்த கவலையும் உங்களுக்கு எந்த நேரமும் வரவே வேண்டாம். இந்த தாலி விஷயம் ரேணு, நீங்க, அது இல்லாம இன்னும் ஒருத்தர், 3 பேருக்கு மட்டும்தான் நல்லபடியா தெரியும்.
என்ன பாரதி, நான் எவ்வளோ சொல்லியும் ஏன் இன்னொருத்தர்கிட்ட இதை தேவையில்லாம சொன்னேன்? ஐயோ, எல்லாம் தப்பா போயிடும் பாரதி. இதோட சீரியஸ்னஸை நீ ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
அடடடா, கடுக்கடு சந்துருவ இப்பதான் நான் பாக்குறேன். இதுவும் நல்லாதான் இருக்கு.
விளையாடாத பாரதி. உன்னை பாதுகாக்கிறதுக்காகவும் சமுதாயத்துல எந்த காலத்திலையும் ஒரு தப்பான பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உன் கழுத்துல இந்த தாலியை கட்டியிருக்கேன். அந்த தாலியால நமக்கு வேற வேற ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
சந்துரு ப்ளீஸ், திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. எல்லாமே எனக்கும் புரியும். அழுத்தி அழுத்தி சொல்லி என்ன அழ வச்சிடாதீங்க. மூணாவதா ஒருத்தருக்கு தெரியும்னு சொன்னதா அந்த ஆண்டவன. அவனுக்கு தெரியாம நம்மளால எதையும் மறைக்க முடியாது. அததான் சொன்னேன். அதெல்லாம் கணக்கா வச்சு நன்றி சொல்றதுக்காக தான் நான் கோயிலுக்கு போனேன். இது வேலையோ இல்ல பாதுகாப்போ, விரும்பி கட்டினீங்களோ இல்ல விரும்பாம விபத்துல கட்டினீங்களோ, என்ன பொறுத்த வரைக்கும் இது தாலி. இத ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டு என்னால நடந்துக்க முடியாது. நீங்க கவலையே படாதீங்க. இந்த தாலி விஷயத்துல நான் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். போதுமா? இந்த கடுகடுன்னு இருக்கிறத டெலீட் பண்ணிட்டு கொஞ்சம் சிரிங்கள. அது உங்க ஃபேஸ்க்கு செட் ஆகவே இல்லை. கோவில்ல நான் உங்க அம்மாவை பார்த்தது ஒரு ஆக்சிடென்டா இருந்தாலும் அவங்க என் மேல காட்டுற அந்த அக்கறை இருக்கே, அந்த தருணத்துல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
பாரதி,
இதெல்லாம் எப்பவாவது கிடைக்குதுன்னா அத முழு மனசோட உணர்ந்து ஏத்துக்கணும் சந்துரு. கோவிலுக்கு போனது ஒரு புண்ணியம்னு நான் அதை தான் சொல்லுவேன்.
புரியுது பாரதி.
தகராறு பண்றதுக்குன்னே அப்பா பண்ணி வச்சுட்டு போன மாதிரி இருக்குமா?
டேய், அப்படியெல்லாம் சொல்லாத சூர்யா. அவருக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு நிறைய ஈகோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா நாம எதெல்லாம் சரின்னு சொல்றோமோ அதெல்லாம் தான் அவர் தப்பா யோசிக்கிறாரு. இல்லைங்க, நீங்க பேசுறது யோசிக்கிறது எல்லாமே தப்பு அப்படின்னு புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் அதை கேக்குற மைண்ட்ல அவர் இல்லடா.
மா, அதெல்லாம் எனக்கும் புரியுது. ஆனா அவரோட அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே எல்லா சைட்லேருந்து ரியாக்ஷன் ரொம்ப ரொம்ப மோசமா வருதுமா.
எனக்கு அது புரியாம இல்லடா. இத பாரு, ரொம்ப மனசு நொந்து கோயிலுக்கு கூட போயிட்டு வந்துட்டேன். எனக்கு இப்ப இருக்கிற ஒரே போக்கிடம் கோயில் மட்டும்தான், ஆறுதல் கடவுள் மட்டும்தான்.
எவ்வளவோ பேசி பார்த்தோம், அப்பா மன்னிப்பு கேட்க சம்மதிக்கவே இல்லையம்மா. அவரா வந்து நாலு வார்த்தை பணிவா பேசிட்டாருன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். இல்லைனா ஸ்ட்ரைக் கண்டினியூ ஆகுமா? எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற கன்ஃபியூஷன் தாம்மா எனக்கு இருக்கு.
நான் வேண்டிக்கிட்ட கடவுள் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்றதுக்கு ஒரு வழியை கண்டிப்பா கொடுப்பாருங்கிற நம்பிக்கை மட்டும்தான்டா எனக்கு இருக்கு.
எவ்வளோ கஷ்டத்துலேயும் உங்கள் சாலிடான நம்பிக்கை தாமா எங்கள் எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட் இருக்கு.
என்னவோ போடா. வாங்க sir, Workers கிட்ட பேசுனீங்களா?
Good morning madam.
அவங்க காம்ப்ரமைஸ் ஆனாங்களா?
ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க மேடம். போனஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் பேசி பார்த்துருக்கலாம் மேடம். அவங்க வேலையை கண்டினியூ பண்ணியிருப்பாங்க.
என்ன சார் நீங்களே இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு தெரியாதா அந்த ஃபைல்ல 32% போனஸ் கொடுக்கறோன்னு நான் லெட்டர் எழுதி கொண்டு வந்திருந்தேன். என்ன கூடவா அவங்க புரிஞ்சுக்கல?
நீங்க சொன்னதை அவங்க டிராமான்னு பேசிக்கிறாங்க மேடம்.
டிராமாவா? என்ன சார் சொல்றீங்க?
திடீர்னு சார் இங்க வந்ததே ஒரு பிளான்னு சொல்லிக்கிறாங்கம்மா.
மா,
என்ன சார் இது? நாங்கெல்லாம் நினைச்சு கூட பார்க்காத ஆங்கிள் எல்லாம் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, எவ்வளவோ ஸ்ட்ரைக்கு எவ்வளவோ பிரச்சனையை பார்த்த கம்பெனி தான் இது. ஆனா எந்த காலத்துலயும் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இந்த மாதிரி கைகலப்பு வந்ததே இல்லையே.
அதெல்லாம் போகட்டும், எனக்கு புரியல. நீங்களே சொல்றீங்க நம்ம கம்பெனில இந்த மாதிரி ஒரு கை கலப்பு நடந்ததே இல்லைன்னு. இவ்வளவு நாள் நடக்காத ஒரு விஷயம் திடீர்னு நடந்திருக்குன்னா இதை ஏதோ அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படி நாங்க பிளான் பண்றோம்னு அவங்க பேசலாம்?
அம்மா சொல்றது 100% கரெக்ட் தான். ஐயா அப்படி நடந்துக்கிட்டாருன்னு எங்களே பார்த்து நேராக அவங்க கேட்டிருக்கலாமே.
வர்க்கர்ஸுக்கு பல வழிகளில் யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு நேரம் ஏதுமா? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறவங்க தானே அவங்க.
அது சரி, பாராட்டினா வானம் வரைக்கும் கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க, இல்லனா குழி தோண்டி அப்படியே புதைச்சிருவாங்க. அப்படிதானே?
சரி விடுங்க, நடந்தது நடந்து போயிடுச்சுன்னு அப்படியே விட்டுற முடியாது. இந்த ஒர்க்கர்ஸ்ல முக்கியமானவங்க, அதாவது முடிவெடுக்கிற பொசிஷன்ல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அவங்க எல்லாரையும் வர சொல்லுங்க. நேரடியா நானே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மா,
என்னடா வேற என்ன பண்ண சொல்ற? இங்க பாரு, ஃபாரின் கிளைண்டோட மீட்டிங் வேற இருக்கு. லம்ப் ஆர்டரை ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய நேரம். இந்த நேரத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைக்குங்கிற விஷயம் எல்லாம் போச்சுன்னா ஆர்டர்ஸ் எல்லாம் ஃபைனலைஸ் ஆகுறதுல கன்ஃபியூஷன் தானே வரும். இந்த டீலை நம்பி தான் அடுத்த வருஷம் ஃபுல்லுக்கும் நான் ஒரு பெரிய பிளானே வச்சிருக்கேன். அதனால நமக்கு வேற வழியே இல்லை. நீங்க போங்க, மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணுங்க. நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெடி.
ஃபாரின் கிளைண்ட்ஸ் வந்துட்டு போட்டும் மேடம், அப்புறமா ஒர்க்கர்ஸ் மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன்.
ஸ்ட்ரைக் ப்ராப்ளம் எதுவுமே முன்கூட்டியே கிளைண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்க கூடாது.
இல்லை சார், அந்த மாதிரி தெரியறதுக்கு எந்த வழியும் இல்லை. அதில் எந்த பிரச்சனையும் வராது.
சரி ஓகே, ஆனா எதுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் இப்போ உங்ககிட்ட பேசின விஷயத்த டே அண்ட் நைட்டா கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. உங்க மைண்ட் அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
சரி மேடம், வரேன்.
ஆ.